திரு பொன் வில்சன், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்றது திமுக சொன்ன வாதம். இப்போ ரெண்டு நீதிமன்றங்கள்ல வந்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால தடை அதை காட்டுதோ?
அதாவது இப்போ எப்படின்னா, டாஸ்மாக்ல ஊழல் நடக்குதா அப்படின்னா எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ஆமா ஊழல் நடக்குது அப்படின்னு. எந்த காலகட்டம் அப்படின்னா எல்லா காலகட்டமும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ மட்டும்தான் விசாரிக்கணுமா அப்படின்ற கேள்வி, இதுதான் அரசியல் பழி வாங்குவதா அப்படின்ற கேள்விதான் இன்றைக்கு எழுது. நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இருக்கிறாங்களான்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு நீதிமன்றம் கேட்கிற விஷயம் வந்து, இப்ப டாஸ்மாக் ஊழல், டாஸ்மாக்ல நடைபெற்ற ஊழியர்கள், அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் ஊழல், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த விஷயத்துல வந்து விக்ரம் ரவீந்திரனும் ஆகாஷ் பாஸ்கரனும் இவர்கள் வீட்டுல நீங்க எதுக்கு ரைடு பண்ணீங்க? இவர்கள் அமைச்சர் கிடையாது, ஆதரவாளர் கிடையாது, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடையாது, ஊழியர்கள் கிடையாது. அங்க இவங்க வீட்டுல ரைடு பண்றதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வேணும் அப்படின்றத கேட்கறாங்க. இப்போ இடியை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து நீதிமன்றத்தை கன்வின்ஸ் பண்ணும். நீதிபதி ரமேஷ் அவர்களையும் லட்சுமி நாராயணன் அவர்களையும் கன்வின்ஸ் பண்ற இடத்துல என்ன இருக்காங்கன்னா, முதல் விஷயம், நீங்க தகுந்த ஆதாரங்களை கொடுங்க, லீடு கொடுங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இதுல சம்பந்தம் இருக்குதுன்றதுக்கு ஒரு நம்பத்தகுந்த ஒரு ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்குது. இந்த விஷயத்துக்கு சீலிட்ட கவர்ல கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்ப சீலிட்ல கவர்ல கொடுக்குறாங்கன்னா ரொம்ப பெரிய ஆதாரங்கள் இருக்கிற விஷயத்தை தான் சீலிட்ட கவர்ல கொண்டு போய் கொடுப்பாங்க. இன்னொன்னு, ரெய்டு நடத்துனது மே மாசம் 16ஆம் தேதி. அந்த மே மாசம் 16ஆம் தேதி ரெய்டு நடத்த பிறகு அடிஷனல் எவிடன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கு அவங்க கோர்த்து வச்சிருப்பாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் சொன்ன மாதிரி கிடையாது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது இவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு கால அவகாசம் வேணும், எல்லாத்தையும் நாங்கள் ஒருங்கிணைக்கிறதுக்கு. வெறும் அந்த 41 லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி வழக்குல மட்டும் கிடையாது, அதுல இருந்து தொடர் லிங்குகள் கிடைக்குது. அந்த எஃப்ஐஆர்ல இல்லைனாலும் லிங்குகள் கிடைக்குது விசாகன் அவரை விசாரிக்கிறதுக்கு. அதனால நிறுவனத்தை விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு தகுந்த ஆதாரங்கள் இருக்குது, அது கூடுதல் அவகாசம் வேணும்னு கேட்கும்போது உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, சரி அது வரைக்கும் நான் இன்ட்ரீம் ஸ்டே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்குது நீதிமன்றம். ஏன்னா விடுமுறை கால நீதிமன்றம் ஜூலை 15ஆம் தேதிக்கு மேலதான் சேரும், அதனால அவங்க கொடுக்குறாங்க.
இல்ல, அந்த அப்சர்வேஷன் ரொம்ப குறிப்பிடத்தக்கது இல்லை சார்.
ஆனா ஆம்,
போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்றதும், சீல் வச்சது தவறு அப்படின்றதும், இதெல்லாம் ஒரு பேசு பொருள் ஆகலையா?
இப்ப அதான் அதை தான் சொல்ல வரேன். இப்ப இந்த விஷயத்துல வந்து ரெண்டு விஷயத்துல ED தோல்வி அடைஞ்சிருக்குது, தமிழ்நாட்டு ED. அதுதான் சொல்றேன், தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இருக்கா. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வெளியே